தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ் நேயர்களுக்கு திருப்பூர் ஜோதிடர் வேல்முருகனின் அன்பான வணக்கங்கள். நம்ம இந்த டைமில் ஒரு சின்ன விஷயத்தை பற்றி ஆலோசனை பண்ண போகிறோம். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் குலம் செழிக்க முழுமையாக உதவும். பெரியவர்கள் எனப்படுபவர்கள் நம்மை பெற்றோர்கள், நம் தாத்தா பாட்டி, நம் சகோதர சகோதரிகள் அனைவருமே நம்முடைய குலம் தலைக்க ஆசீர்வாதம் செய்ய தகுதியானவர்கள். முதல்ல பார்த்தீங்கன்னா, அப்பா அம்மா நம்மளை பெற்றாங்க, நம்மளுக்கு திருமணம் செஞ்சு வைக்கணும், படிக்க வைக்கணும், இதெல்லாம் அவங்களுடைய கடமை. இணைன்னு சொல்லுவாங்க, சிஸ்டர்னு சொல்லுவாங்க, இணை, சிஸ்டர், சகோதரர், பிரதர், இந்த மாதிரி சொல்லுவாங்க. இப்போ இவங்களுக்கு ஏன் வந்து ஒரு முக்கியத்துவம் நம்ம கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு காதல் திருமணத்திற்கும் நிச்சயிக்கப்பட்ட திருமணத்திற்கும் நிறைய வித்தியாசம் இருக்குதுங்க. சாஸ்திர சம்பிரதாயப்படி அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து முகூர்த்தம் முடித்து யாகம் வளர்த்தி ஒரு திருமணம் செய்யறதுக்கும் இதுக்கு இவ்வளவெல்லாம் திருமணம் செய்கிற நம்ம சில நேரங்களில் சில கடமைகளை தவற விடுகிறோம். நம்ம மகிழ்வாக இருக்கோம்னு முதல் முதல் நம்மளை நினைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா, திருமணம் ஆகும் வரை நம் சகோதர சகோதரிகள் மற்றும் நம் பெற்றோர்கள் தான் நம்ம மகிழ்வாக இருக்கோம்னு நினைப்பாங்க. அப்போது இந்த பெற்றோர்களுக்கும் சகோதர சகோதரிக்கும் எந்த மாதிரி திருமண சமயத்தில் நாம் முறை செய்ய வேண்டும் என்பது ஒரு கருத்து உள்ளது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு திருமணம் ஒரு வீட்டில் நிகழ்வு ஆரம்பிச்சிருச்சுனாவே அந்த வீடே கலகலன்னு அருமையாக இருக்கும். சொந்தங்கள் வர போக, அக்கா தங்கச்சியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரம் பத்து நாள் முன்னாடியே வந்து தங்கி மச்சான் மாமன் எல்லாம் இருக்கிற வேலையெல்லாம் பார்ப்பாங்க. அப்போது இப்படி இருக்கையில இது எல்லா குடும்பத்திலும் கண்டிப்பாக நடக்கும். ஏதோ சிறு சிறு மனக்கசப்புனாலும் ஒவ்வொரு குடும்பம் அந்த மாதிரி இருக்கலாம். ஆனால் எல்லா குடும்பத்திலும் அந்த மாதிரி இருக்காது. அப்போது சகோதரிகளுக்கு நாம் பட்டாடையும் மாமச்சனுக்கு வேட்டி துண்டு எடுத்து கொடுக்கறது, அப்பா அம்மாவுக்கு வந்து சிறந்த முறையில் நம்ம செய்யறது, இது எல்லாமே வந்து நம்மளுடைய குலம் தலைக்க அவங்களுடைய ஆசீர்வாதம் முக்கியமாக தேவை. அவங்க மகிழ்ச்சியாக இருக்கணுங்க. ஃபஸ்ட்டு நம்ம சுற்றத்தார் சகோதரன் சகோதரிங்கிறது நம்ம ரத்தம் தானே. நம்ம ரத்தத்தில் வந்தவங்க ஆசீர்வாதம் பண்ணினா மட்டும்தான் நம்ம வாழ்க்கை சுபமாக அமையும். இதனால தான் பார்த்தீங்கன்னா, உதாரணத்துக்கு சொல்ல போனால் ஒரு சின்ன விஷயம், ஒரு மங்கல்யம் முடிக்கலை, ரெண்டு முடிச்சு ஒரு முடிச்சு தான் வந்து கணவரே போடுவார் அந்த பெண்ணுக்கு. ஆனால் மூணாவது முடிச்சு போடுறது யாருன்னு கேட்டிங்கன்னா அந்த பையனுடைய அக்காவோ தங்கச்சியோ சகோதரி தான் போடுவாங்க. அப்போது எந்த அளவுக்கு ஒரு நெருக்கமான பிணைப்பு இருக்கும் பட்சத்தில் ஒரு சகோதரி அந்த ஜாதகருக்கு, அதாவது அந்த மாப்பிள்ளைக்கு எவ்வளோ முக்கியப்பட்டவங்களா இருப்பாங்கன்னு பாருங்கள், அந்த அளவுக்கு நெருக்கமான. அப்போது அவங்களை மகிழ்வாக வைக்க அவங்களுக்கு செய்ய வேண்டிய சாஸ்திர சம்பிரதாயம், அப்பா அம்மாவுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் சிறப்பாக செஞ்சு ஒரு மனம் முடிக்கல அந்த ஜாதகர், அதாவது அந்த புதுமண தம்பதிகள் வாழ்வில் எந்த குறையுமின்றி மகிழ்ச்சியாக வாழ்வார்கள் என்பது உண்மை. முதல்ல ஆசீர்வாதம் தான் முக்கியம்.
அதாவது உண்மையான கடவுள் யாருன்னு கேட்டால் அப்பா அம்மா, இந்த உலகத்துக்கு நம்மளை கொண்டு வந்தவங்க. இணை, சிஸ்டர் அப்படிங்கிறது இணை, எப்போவுமே இணைன்னு தான் சொல்லுவாங்க. நீங்கள் சிஸ்டர் அப்படின்னாவே நம்ம நலனில் அம்மாவுக்கு அடுத்தபடியாக அக்கா தங்கச்சி தான் வருவாங்க. அப்போ அவங்களை மகிழ்விப்பதும் அவர்களுக்கு பட்டாடை எடுத்து கொடுப்பதும் அவர்களை திருமணத்துக்கு அழைத்து தங்க வைத்து நம் உடனே இருந்து எல்லாம் செய்வதும், புகழக்கூட சீர்து கூட அக்கா தங்கச்சி தான் கொண்டு வருவாங்க. துணை மாப்பிள்ளையே மச்சான் தான் வருவார். அப்போ நம்ம லைஃப்பில் பின்னி பிணைஞ்சிருக்கிற உறவு எதுன்னு கேட்டிங்கன்னா அக்கா தங்கச்சி. அப்போ அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை சரியாக கொடுத்து நம்மளும் மகிழ்ந்து அவங்களையும் மகிழ வச்சா வாழ்க்கையில் மிகப்பெரிய உயரத்துக்கு போகலாம். அதில் ஏன்னா ஆசீர்வாதம் தான் முதல் முக்கியம். நம்ம காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குகிறோம், அதுதான் நம்மளுக்கு லைஃப் டைம் ஆசீர்வாதம். அதனால் எப்போதுமே சகோதர சகோதரிகளையும் பெற்றோர்களையும் அருமையாக மரியாதை செய்வதில் எந்த குறையும் இல்லாமல் பார்த்து கொண்டாவே லைஃப்பில் நல்ல இடத்துக்கு போகலாம், அருமையாக வாழலாம். இதை எல்லாரும் கடைபிடிக்கணும்னு சொல்லி இது என்னோட தாழ்மையான வேண்டுகோள். தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ் நேயர்களுக்கு இதன் வாயிலாக நான் சொல்லிக்கிறேன். ஆக மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.